தன் கணவன் மனைவியாக நின்று இருக்கிற கோயில் இருக்கு இல்லைங்களா, லட்சுமி நாராயணன், அவரை தான் கும்பிடணும். அதுதான் அவங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். லட்சுமி நாராயணன் தான் அவங்களுக்கு வழிபாட்டுக்குடைய கடவுள். அதோட இந்த சனி பெயர்ச்சி ஆகிற போது அன்றைய நாடுக்குடைய தேவதை சிவபெருமான் தான், அன்னைக்குடைய சிவபெருமான் தான் அவர். அதே நேரத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு சூரியனுடைய புதல்வன், ஈஸ்வரனுடைய புதல்வன் இல்லையா, அவர் நெற்றிக்கல்ல இருந்து பிறந்தவர் இல்லையா? அதனால் சிவனையும் முருகனையும் கும்பிடு. சிவகுருங்கிறாங்க இல்லையா, சிவசுப்பிரமணியம்ங்கிறாங்களா, அந்த மாதிரி சிவனையும் சுப்பிரமணியத்தையும் சேர்த்து கும்பிடணும். ஆரோக்கியத்துக்காக அவங்களுக்கு ஏதேனும் குறை வருதுன்னு பயம் இருந்தாலோ அல்லது ஆரோக்கியத்தை குறை இருக்கிறவங்களா சிம்மராசிக்கார் இருந்தாலோ நம்ம அதை விரிவாக சொல்லக்கூடாது, மனசு பாதிக்கும் அவங்களுக்கு. அதுக்காக சுப்பிரமணிய புஜங்கம்னு இருக்குது. இந்த சுப்பிரமணிய புஜங்கம்ங்கிற அந்த 33 பாடலை பாடணும். சுப்பிரமணிய புஜங்கம் படித்தாங்கன்னா ஆதிசங்கரருக்கே ஆரோக்கியம் குறைஞ்ச போது சுப்பிரமணிய புஜங்கம் தான் படித்தார். அதனால் ஆதிசங்கரருக்கே குணமாச்சு சுப்பிரமணிய புஜங்கம் படிச்சுன்னா என்ன அர்த்தங்க? அதே மாதிரி முருகனுடைய அருள் வேணும். அப்போ நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. பன்னீர் இலை பார்த்துருக்கிறீங்களா? பன்னீர் இலையில் 12 கை இருக்கும் முருகனது.